பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்றைக்கி வந்து ஒரு தாந்திரீக பரிகாரம். நிறைய பேர் வீட்டில் கேட்டால் எனக்கு கடுகளவு கூட சந்தோஷம் வீட்டில் கிடையாது, கடலளவு மகிழ்ச்சின்னா என்னன்னே தெரியல, கடுகளவு கூட நான் ஒரு மகிழ்ச்சி சந்தோஷத்தை வீட்டில் ரொம்ப நாள் வருஷமாக பார்த்ததில்லாம்பாங்க. இந்த சந்தோஷத்தை கொண்டு வருவது அந்த கடுகு மாதிரி ஒரு சின்ன கடுகு வந்து ஒரு பரிகார பூஜை வச்சு நம்ம பண்ணோம்னா குடும்ப கஷ்டங்கள்லாம் சீக்கிரமாக தீரும். ஏன்னா அவருடைய தகுதிக்கேற்ப அவருடைய கஷ்டங்கள் ஒருவருக்கும் மாறி மாறி வந்துட்டு இருக்குது. கோடீஸ்வரருக்கு நம்ம கஷ்டமே இல்லைன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அவங்களுக்கு மனத ரீதியாக வெவ்வேறு விதமான கஷ்டங்கள் இருக்கும். ஏழையாக இருப்பவர்களுக்கு தான் கஷ்டம்னு பொதுவாக நம்ம நினைப்பு. அப்படிலாம் இல்லை, மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் கஷ்டம் இருக்கும். அதனால் என்ன மாதிரி ப்ராப்ளம்ங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதுக்கு கஷ்டத்துக்கு என்ன கடுகு எந்த வகையில் நம்மளுக்கு பரிகாரமாக விளங்குகிறதுன்னு இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த தாந்திரீக பரிகாரத்துக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சமையலறையில் இருக்கக்கூடிய பொருள்களே போதுமானது. ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி டம்ளரில் ஒரு வரமிளகாய் எடுத்து அந்த வரமிளகாயில் இருக்கிற விதை, அந்த விதைகள் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அந்த விதைகள், கடுகு ஒரு ஸ்பூனு, கல்லுப்பு ஒரு ஸ்பூனு, அந்த வரமிளகாய் இருக்கக்கூடிய விதைகள், இந்த மூணையும் அந்த கண்ணாடி டம்ளரில் இருக்க தண்ணீரில் போட்டு வச்சிருங்க. இதை வந்து உங்கள் வீட்டினுடைய ரிசப்ஷன் ஹால், விருந்தினர்லாம் வந்தால் உட்கார வைக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி வீட்டில் சில பேர் ஆஃபீஸ் ரூம் வச்சுருப்பீங்க, அந்த ஆஃபீஸ் ரூம்லேயும் வைக்கலாம். இது அலமாரிக்கு மேலே வைத்தாலும் சரி, இல்லை நம்ம டேபிளில் சைடில் சின்ன டீப்பாய் மாதிரி வச்சுருந்தோம்னாலும் அதுலேயும் நம்ம சிந்தாத மாதிரி வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த இதை வந்து வச்சுட்டு இருந்தோம்னாலே நம்மளுக்கு எல்லா வகையான திருஷ்டியும் விலகும். வரக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி பூரா இந்த கடுகு, வரமிளகா, உப்பு கலந்த தண்ணீர் அப்சார்ப் பண்ணிக்கும், கிரகித்து கொள்ளும். இது மூணு நாள் தான் பவர். மூணு நாள் கழித்து இதை வந்து நம்ம வீட்டில் ஏதாவது தொட்டியில் கார்டனிங் செடி கிடி வச்சுருந்தீங்கன்னா அந்த செடிக்கு ஊற்றிடலாம். இல்லைன்னா கால் படாத மண் எங்கே இருக்குதோ, தென்னை மரம் வச்சுருப்பாங்க, சுற்றி தண்ணி தேங்கி நிற்கும், அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இந்த தண்ணீரை ஊற்றி இந்த டம்ளரை கழுவிடணும். மறுபடியும் எகைன் ரீஃபில் பண்ணுங்க. தண்ணீர், அந்த வரமிளகாயில் இருக்கக்கூடிய விதைகள், ஒரு ஸ்பூனு கடுகு, அப்புறம் ஒரு ஸ்பூனு உப்பு, இதை நம்ம ரிசப்ஷன் ஹால் இல்லைன்னா ஆஃபீஸ் ரூம் இந்த மாதிரி வச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த நெகட்டிவ் எனர்ஜி பூரா இதை அப்படியே அப்சர்வ் பண்ணி டிஸ்ட்ராய் பண்ணிடும். எந்த விதமான கெட்ட சக்தியும் வீட்டில் தங்க விடாது. நம்ம திருஷ்டி சுற்றி போடும்போது இதே வரமிளகாய், உப்பு, கடுகு இதெல்லாம் தான் சுற்றி நம்ம மு முகத்தை சுற்றி இது பண்ணிட்டு போடுவாங்க. அது அதுக்கு பதிலாக வரவேற்பறையில் வைக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு டம்ளரில் இதே அந்த கடுகு, வரமிளகாயில் இருக்க விதை இல்லை அந்த உப்பு கலந்து நீங்கள் இந்த பெட்ரூமில் கணவன் மனைவி அடிக்கடி சண்டை போட்டே இருக்காங்க, இல்லை அவங்களுக்குள்ள தகராறு வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இதை வந்து இந்த டம்ளரை சமையலறைக்கும் உள்ளே வச்சீங்க அப்படின்னா எந்த விதமான திருஷ்டியும் அதில் அந்த ஃபுட்டில் ஒரு இதுவும் தோஷமும் வராது. அதே மாதிரி நம்ம சமைத்து பெண்கள் சமைத்து கொடுக்கக்கூடிய உணவை எல்லோரும் சுவைத்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு அந்த பக்குவம் வரும். அதே மாதிரி இந்த சமையலறையில் பண்ணக்கூடிய உணவு பதார்த்தங்களும் நல்ல சுவையோடு மனமோடு இருக்கும். இதே மாதிரி இதை நம்ம கணவன் மனைவிக்குள்ள சண்டை வராமல் இருக்க இந்த பெட்ரூமில் நம்ம இப்போ கட்டிலுக்கு அடியில் வச்சுட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் வராது. அதே மாதிரி மனதில் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் இதாகும். சண்டையே வராது. அப்படியே சண்டை வந்தாலும் டக்குன்னு கிளியர் ஆயிரும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை உருவாகும். அதனால் எள்ளளவு சந்தோஷம் இல்லை, கடுகளவு சந்தோஷத்துக்கு மேலே நம்ம வந்து இந்த கடுகு பரிகாரம் செய்வதனால பெற முடியும் என்று கூறி அனைவரும் கடைபிடித்து பாருங்கள். ஆனால் மூணு நாள் தான் அந்த தண்ணிக்கு பவர். நம்ம வந்து திருஷ்டி சுற்றுறதுனால இதே மூணு பொருளை வியாழக்கிழமை இல்லை சண்டே சுற்றுறோம். அதே மாதிரி இது வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் த்ரீ டேஸ் கழித்து மறுபடியும் அந்த தண்ணீரை கார்டனில் உள்ள செடி கொடிகளுக்கு மண்ணில் இல்லை தொட்டியில் ஊற்றிட்டு மறுபடியும் ரீஃபில் பண்ணி பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணி நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுங்கள் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.